ಇದೇ ನಮ್ಮ ಅಮ್ಮನವರ ಗುಡಿ ಸರಿಯಿದ್ದೆ ಮಾಮ್ಮ ದೇವಿ ಆಶಾವಾದಿ ಎಲ್ಲರಿಗೂ ಇರಲಿ ಇದು ನಮ್ಮ ಮಾವನವರ ಮದುವೆಯ ಸಂಭ್ರಮೆಯ மாரி இல் கொடுத்து நானு கேங்க ஆ கடைங்க பூஜை மாரி எங்க அலோபர்ல ஆ

அது வந்து அந்த அண்ணா பிச்சலலா அது ரோட்டெல்லாம் குண்டு போற மாட்டி அது குண்டு போறது ಅಲ್ಲ அத மேலடா அது குண்டுது அது நான் நடுவுல இருந்து அடிச்சுலாம்டா ஆ ஓடப் போறா ஆ வெளிய போ கவளமா தாங்க கவள தேய் வா இதுல நம்ம காட்டு தேய் வா ரெட் பந்தல் ஒரே யாரேய் நீ ஓடி வா நீ ஓடி ஏறி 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 குரால் கட்டக்கு வந்து பச்சில காகே

ಸಗ ಐಡಿಯಾ ಅಲ್ಲ ಅಲ್ಲ ನಡಕದ ಸಗ ದಾ ಹೆಚ್ಚಿನ ವಿಡಿಯೋಗಾಗಿ ಕೈದರ ಸಲಾಗಿದೆ